இங்கேருந்து வெண்டைக்காய். ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கும் குழந்தைகளுக்கு பிடிச்சமான இந்த வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது. அதுக்கு தேவையான பொருள் வச்சுக்கிறேன். வேர்க்கடலை, பச்சை மிளகா, எண்ணெய், தேங்காய், இதையெல்லாம் வச்சு நம்ம வீடியோ பார்க்கலாம். இதை வந்து அப்படியே தண்ணியில் போட்டுடணும். இதை தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காயை கழுவிடணும். கழுவி எடுத்துட்டு அப்புறமா தான் நம்ம வந்து அப்புறமா தான் நம்ம வந்து பொரியல் செய்யணும். ஃபஸ்ட்டு கழுவிடணும். நம்ம கழுவுன பிற்பாடு அப்புறமா வந்து தண்ணியில் போடக்கூடாது. இதை வந்து நம்ம வந்து பொரியல் செய்யலாம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
வெண்டைக்காயும் செய்யலாம், அவியலாகவும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து அவியல் செய்ய போகிறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
இந்த கடலை இதையெல்லாம் வச்சு நம்ம வந்து அவியல் செய்யலாம். நான் வந்து மில்லில் வாங்கின சுத்தமான கடலெண்ணெய் இன்றைக்கி ஊற்றி செய்ய போகிறோம். வாங்க, சுத்தமான கடலெண்ணெய் இது வந்து ஒரு மூணு ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் கடுகு நம்ம போட்டுக்கலாம். நான் வேர்க்கடலை அளந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து இது கூட நல்லா போட்டு கருவேப்பிலை தழை நான் ஒரு ரக்கு கருவேப்பிலை தழை, அது கூடவே பச்சை மிளகாயை நான் இவ்வளோ வெட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு ஏழு பூண்டை நான் வந்து வச்சு வெட்டி வச்சுக்கிறேன். அது கூட பச்சை மிளகா, வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு வெந்த போது இப்போ நம்ம வந்து நான் வந்து ஒன்றரை கிலோ வெண்டைக்காய் வாங்கினேன். இதை வந்து இந்த வெங்காயம் மிள மிளகா அந்த வேர்க்கடலையோட இதையும் சேர்த்து நம்ம போட்டோம்னா போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். தண்ணியே விடக்கூடாது. தண்ணி விடாத நம்ம வந்து வதக்கிட்டு வதக்கி விட்டுட்டோம்னாக்கா நல்லாயிருக்கு. இன்றைக்கி ஒரு பதினஞ்சு பேருக்கு பக்கம் நாங்கள் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்றரை கிலோ வெண்டைக்காய் வாங்கி இப்படி வச்சுருக்கிறேன். இதை வந்து உப்பு போட்டுக்கலாம். எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கலாம். நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் அவியல் ஆயிருச்சு. இதில் வந்து நான் வந்து மாங்காயை ஒரு மாங்காய் வெட்டி வச்சுருக்கிறேன், சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன் பொடியாக. அதையும் சேர்த்து இதில் வந்து தூவணும். இது அது கூடவே இந்த தேங்காய் வந்து தேங்காய் தேங்காய் வந்து தண்ணி ஊற்றாத தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து இதை வந்து இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தொலாவு தொலாவி விடணும்.
ஆ இப்போ ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு காமிக்கலாமா? ஆ அவியல் ஆயிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் அவியல் ரெடி. வெண்டைக்காய் அவியல் ஆயிருச்சு. இது மாங்காயும் தேங்காய் வேர்க்கடலை எல்லாம் போட்டதுனால ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு காமிக்கிறதுக்கு சாப்பிட்டு காமிக்கலாம். ஓகே, ம் சாப்பிடலாமா? வெண்டைக்காய் வெண்டைக்காய் அவியல் எல்லாரும் ஸ்பூன் எடுத்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லணும். தம்பி நீங்கள் சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. வா ஓடியா. ஐ சொல்லுங்க, எப்படி இருக்கு?
வாங்க வாங்க.
சூப்பரா இருக்குதா? Very good. Hello friend, இதே மாதிரி வெண்டைக்காய் அவியல் செஞ்சு பாருங்க.